அனைவருக்கும் அன்பு வணக்கம். நேற்றைக்கு ஒரே ஃபோன் கால் நண்பர்களே. என்னங்க இன்னைக்கு திங்கக்கிழமை, இன்னைக்கு வந்து வீடியோ வரல, எங்க போறீங்க எங்க வரீங்க ஒண்ணுமே தெரிய மாட்டுது, நினச்சா வரீங்க நினச்சா காணாம போயிருங்க, என்ன நினச்சிருக்கிறீங்க மனசுல அப்படின்னு. அப்படி எத்தனை பேர் கேட்டாங்கன்றீங்களா? ஏங்க ஒரே ஃபோன் கால்னா ஒருத்தர் தான் கேட்டிருக்க முடியும். ரைட், எங்க போறேன் எங்க வரேன் அப்படின்னா என்ன மட்டும் கேளுங்க. இந்த லீடர் ஆஃப் அப்போசிஷன் அது வந்து கேபினட் ரேங்க் போஸ்ட்டுங்க. அவர் எங்க போறார் எங்க வர்றாருன்னு யாராவது கேள்வி கேட்டுக்கிறீங்களா? திடீர்னு வந்து வெளிநாடு போனார் அப்படின்றாங்க, எந்த நாட்டுக்கு போனார் யாருக்குமே தெரியறதில்லை, எதுக்கு போனார் அப்படின்றதும் யாருக்கும் தெரியறதில்ல. நம்மள மாதிரி சாதாரண மனுஷனை மட்டும் கேள்வி கேளுங்க, எங்க போனேன் என்ன பண்ண அப்படின்னு. பார்த்தீங்களா? நாமளும் வந்து அரசியல்வாதி ஆவதற்கான தகுதிகள்லாம் அப்படியே வந்து நிற்குதுன்னு நினைக்கிறேன். யாராவது ஏதாவது குறை சொன்னாங்க அப்படின்னா அது உண்மையா பொய்யா சரியா தப்பா அதெல்லாம் பேசக்கூடாது. நீ யோக்கியமா, அவன் யோக்கியமா, நீ அதை கேட்டியா, அன்னைக்கு இதை கேட்டியா, இப்படி நம்ம திருப்பி விட்டுட்டு போயினே இருக்கணும். ஜனங்களும் வந்து ரெண்டாவது சொன்னதை மட்டும்தான் யோசிப்பாங்க. இப்போ நீங்களும் யோசிக்க ஆரம்பிச்சிட்டீங்கல்ல, amit shah வந்து அஞ்சு வருஷத்துல இருநூத்தி நாற்பது தடவை ராகுல் காந்தி வெளில போயிட்டு வந்தாருன்னு சொல்லியிருக்காரு, எங்க போயிட்டு வந்தார் அப்படின்னு யோசிச்சுனே இருங்க, அதான் பெட்டர். ரைட், இன்னைக்கு டைட்டில் மேட்டருக்கு போகலாம். சமீபத்தில் முன்னாள் நீதிபதிகள், அதுக்கப்புறம் ஒரு சில வழக்கறிஞர்கள், இவங்கெல்லாம் வந்து மத்திய உள்துறை அமைச்சர் amit shah அவர்களுக்கு எதிர்ப்பு ஆர் கண்டனம் வாட்டவர் தெரிவித்திருக்கின்றார்கள். எதுக்காக அப்படின்னா, இப்போ இந்த புள்ளி கூட்டணி இருக்காங்க இல்லையா, அவங்க சார்பில் திரு சுதர்ஷன் ரெட்டி அவர்களை துணை ஜனாதிபதி வேட்பாளராக நிறுத்துகிறார்கள். அவரை பற்றி amit shah அவர்கள் ஒரு கருத்து சொல்லியிருந்தார். என்ன சொல்லியிருந்தார்னா, இந்த மாதிரி சல்வா ஜுதும் இது வந்து செல்லாது அப்படின்னு அதுக்கு தடை போட்ட தீர்ப்பு, அதுக்கு வந்து திரு சுதர்ஷன் ரெட்டி அவர்களும் ஒரு காரணம். அந்த மாதிரி தடை கொடுக்காம இருந்திருந்தாங்கன்னு சொன்னா அந்த சத்தீஸ்கர்ல நக்சலைட் பிரச்சனைகளை எப்பவோ ஒழிச்சிருப்போம், அதனால தான் வந்து கிட்டத்தட்ட இருபது வருஷம் தள்ளி போய்விட்டது அப்படின்னாரு. சரி, அந்த சல்வா ஜுதும்னா என்னது, நக்சலைட்டுகளுக்கும் இதுக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னா, சத்தீஸ்கர்ல ஒரு காலத்துல பார்த்தீங்கன்னா அந்த ஆந்திரால தான் அந்த நக்சல் பாரி பிரச்சனை அப்படின்னு பெருசா இருந்ததுங்க. அதுக்கப்புறம் இந்த சத்தீஸ்கர் மாநிலத்துல இது ஒரு பெரிய பிரச்சனையாக இருந்தது. அப்போ அரசாங்கம் என்ன முடிவு பண்றாங்கன்னா, அந்த பழங்குடி மக்கள் அவங்க பாதிக்கப்படாமல் இருக்கணும், அவர்களை தற்காத்து கொள்ள வேண்டும் அப்படின்றதுக்காக அங்க இருக்கின்ற பழங்குடி இளைஞர்கள் சில பேரை வந்து தேர்ந்தெடுத்து அவர்களுக்கு ஆயுதங்கள், இந்த துப்பாக்கி மாதிரி கொடுத்து, அதை சுடுவதற்கு கொஞ்சம் பயிற்சியும் கொடுத்து அவங்கள வந்து அந்த நக்சலைட்களை வந்து பாதுகாத்து கொள்வதற்கு தயார்படுத்தினார்கள். இதை எதிர்த்து அந்த சோ கால்டு லிபரல்ஸ் அண்ட் முற்போக்கு வியாதிகள்லாம் இருக்காங்களா, இவங்கெல்லாம் கோர்ட்டுக்கு போனாங்க. எப்படிங்க நீங்கள் பாட்டுக்கு எல்லார் கையிலையும் ஆயுதம் கொடுக்குறீங்க அப்படின்னு அரசு தரப்பில் என்ன சொல்கிறாங்கன்னா, அதை பாருங்க, நக்சலைட்டுகள் அவங்க ஆயுதம் வச்சுக்கிறாங்க, அவங்க வந்து துப்பாக்கியில் சுடுறாங்க, மிரட்டுறாங்க, அதனால இந்த பழங்குடி மக்கள் ஐயோ பாவம், அவங்க பாதிக்கப்படுகின்றார்கள், அவர்களை தற்காத்து கொள்ள வேண்டும் அப்படின்னு சொன்னா அவங்க கையில ஆயுதம் இருக்கணும், அதுக்காகத்தான் நாங்க கொடுத்துருக்கோம். ஆனா இந்த லிபரல்ஸோடைய ஆர்கியூமெண்ட் என்னவா இருந்தது? ஆ அது எப்படிங்க, அது வந்து நீங்க போலீஸ் டிபார்ட்மெண்ட் அவுட் சோர்சிங்ல விடுற மாதிரி இருக்குது அப்படின்னா கரெக்டு தான். போலீஸ் டிபார்ட்மெண்ட் வந்து அவுட் சோர்சிங்ல விட முடியாது. அதே சமயத்தில் இன்னும் நீங்க கவனிக்கணும், இந்தியாவில் பல மாநிலங்கள்லையும் சரி கொலை கொள்ளை இந்த மாதிரி சம்பவங்கள் நடக்கும்போது பெரும்பாலும் ஆளுங்கட்சியுடைய முட்டு என்னவா இருக்குதுன்னா, ஏங்க அதுக்காக ஒவ்வொரு வீட்டுக்கும் ஒவ்வொரு தெருவுக்கும் வந்து ஒரு போலீஸ் ப்ரொடெக்ஷன் கொடுக்க முடியுமா? அதெல்லாம் சான்ஸே கிடையாது. ஏதோ ஒன்று நடந்தது அப்படின்னு சொன்னால் நாங்கள் உடனே விரைந்து செயல்பட்டு அவங்கள அரெஸ்ட் பண்ணுறோமா, அத்தோட நிறுத்திக்காங்க அப்படின்வாங்க. ஆனால் சத்தீஸ்கர் விஷயத்தில் இந்த நக்சல் பாரிகள் இவங்க வந்து தாக்குதல் நடத்துகின்றார்கள் பழங்குடிகளுக்கு எதிராக அப்படின்னு சொன்னால் அந்த நக்சலைட்டுகளை அரெஸ்ட் பண்ணுறது அப்படின்றது ரொம்பவே குறைவாக இருந்தது. ஏன்னா அது அடர் காடுகள், அங்கே தப்பிச்சு போயிடுவாங்க. அதனால் அவர்களை கண்டுபிடிப்பது அப்படின்றது ரொம்ப கஷ்டமாக இருந்தது. அதற்கு பிறகுதான் சிஆர்பிஎஃப் அதுக்கப்புறம் இவங்களெல்லாம் கொண்டு வந்து இப்போ அவர்களுடைய முதுகெலும்பு நொறுக்கப்பட்டு விட்டது. அதுக்கு கூட பார்த்தீங்கன்னா சில டோலர்ஸ் வந்து குரல் கொடுத்துருந்தாங்க, அது பாருங்க நீங்கள் ஒரேடியாக அவங்கள வந்து அழிச்சு கட்ட நடவடிக்கையில் இறங்கியிருக்காங்க மத்திய அரசாங்கம், அதெல்லாம் தப்பு, அவர்கள் பழங்குடியினருக்காக பாடுபடுகின்றனர், அந்த மண்ணின் வளங்களுக்காக பாடுபடுகின்றனர் அப்படின்லாம் முட்டு கொடுத்துருந்தாங்க. சரி, பழங்குடி மக்களுக்காக குரல் கொடுக்கின்றனர் அப்படின்னு சொன்னால் பழங்குடி மக்கள் ஏன் அவங்களை எதிர்த்து நிற்கணும்? யாராவது பதில் சொல்றீங்களா? இப்போ அந்த பழங்குடி மக்கள் கையில் துப்பாக்கி கொடுக்கறது எதுக்காக? நக்சலைட்டுகளிடமிருந்து காப்பாற்றிக் கொள்வதற்காக. அப்போ அந்த பழங்குடி மக்களுக்காகத்தான் நக்சலைட்டுகள் பாடுபடுகின்றார்கள் அப்படின்னு சொன்னா அந்த துப்பாக்கி அவங்க வாங்கி ஒன்று வீட்டுக்குள்ள ஆயுத பூஜைக்கு மட்டும் குங்குமம் வைக்க போறாங்க, அப்படி இல்லாட்டா நக்சலைட் கிட்டே கொடுத்துருக்க போறாங்க. அப்படி இல்லைன்னும் போது இந்த பழங்குடியினருக்காக பாடுபடுகின்றார்கள் நக்சலைட்டுகள் அப்படின்றது ஜமக்காலத்துல வடிகட்டின பொய் அப்படின்றது புரியுது இல்லையா அவங்களுக்கு? இந்த தீர்ப்பு கொடுத்த அந்த பெஞ்சில் தான் திரு சுதர்ஷன் ரெட்டி அவர்கள், இந்த விபி கேண்டிடேட்டா இருக்கார் இல்ல புள்ளி கூட்டணி சார்பா அவர் இருந்தார். அதனால தான் அந்த நக்சலைட்டுகளுக்கு எதிரான போராட்டம் வந்து இவ்வளவு காலம் தள்ளி போய்விட்டது. இதுதான் amit shah அவர்களுடைய குற்றச்சாட்டு. இதுக்கு அந்த முன்னாள் நீதிபதிகள் ஒரு சில வழக்கறிஞர்கள் என்ன சொல்லியிருக்காங்க, நீங்க இதெல்லாம் இந்த மாதிரிலாம் பேசக்கூடாது அப்படி அப்படின்ட்டு நிறைய கருத்து சொல்லியிருக்காங்க. ஞாபகம் இருக்கா? அதிமுக ஆட்சியில் இருந்த பொழுது அதெல்லாம் பிச்சைன்னு சொன்னார் ஒருத்தர், அண்ணன் அமைப்பு செயலாளர் அவர்கள். இவங்கெல்லாம் எங்க போயிருந்தாங்க? தமிழகத்தில் இருக்கின்ற முன்னாள் நீதிபதிகளும் இந்த லிஸ்ட்ல இருக்காங்க. என்ன அன்னைக்கு ஒன்றும் குரல் கொடுத்தா மாதிரி தெரியலையே. சுப்ரீம் கோர்ட் நீதிபதிகள்லாம் அமித்ஷாவுக்கு டேஷ் கழுவி நிற்கிறாங்கோ அப்படின்னு தமிழகத்துல ஒரு பெண்மணி பேசியிருக்காங்க. இவங்க கையெழுத்து போட்டவங்களாம் இதை பார்க்கல அப்படின்னா வீடியோ நான் அமுச்சு வைக்கிறேன், ஏதாவது குரல் கொடுப்பாங்களா? அது சிட்டிங் ஜட்ஜுகளை பத்தி பேசினது. amit shah அவர்களாவது ரிட்டையர் ஆன பிறகு இவருடைய தீர்ப்புனால இந்த மாதிரி ஒரு விளைவு அப்படின்னு பேசியிருக்காரு. ஆனா நீதிமன்ற நீதிபதிகள், சர்விங் நீதிபதிகள், அவங்கள பத்தி அந்த பெண்மணி பேசினது. இதுக்கு ஏதாவது குரல் கொடுத்தாங்களா யாராவது? தமிழகத்தில் இருக்கவங்களையும் அந்த லிஸ்ட்ல இருக்காங்க. அதனால தான் நான் கேட்குறேன். அந்த பெண்மணி பேசினது தமிழ்ல.
சரி, இதையெல்லாம் விட்டுருங்க, அவர்கள்லாம் வந்து ஏதோ ஒரு தனிப்பட்ட மனிதர்கள் அப்படின்னு சொல்லலாம். இப்போ சமீபத்தில் வந்து ஒரு கேஸ் ஃபைல் பண்ணியிருக்காங்க சுப்ரீம் கோர்ட்டில். எஸ்சி எஸ்டி பிரிவினருக்கும் அந்த கிரீமி லேயர் அப்படின்னது கொண்டு வர வேண்டும் அப்படின்னு. இது வந்து சீஃப் ஜஸ்டிஸ் அவர் தலைமையில் இருக்க பெஞ்சுக்கு தான் போயிருக்கு. அவங்க வந்து நோட்டீஸ் அனுப்பியிருக்காங்க மத்திய அரசாங்கத்துக்கு. இப்போ கேஸு நடக்க போகுது. ஒருத்தருக்குள்ள உரிமை, அவர் ஒரு கேஸ் போட்டிருக்கார், அதை வந்து கோர்ட்டு வந்து நோட்டீஸ் அனுப்பிச்சிருக்காங்க. சரி, நீங்க வந்து பாருங்க, ஓபிசி கிரீமி லேயர் அப்படின்றத எங்களால் ஏற்றுக்க முடியாது, அப்படி இருக்கச்ச எஸ்சி எஸ்டியில் கிரீமி லேயர் அப்படின்றத எந்த காலத்திலும் ஏற்றுக்கொள்ள முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நீங்களும் ஒரு வழக்கு ஃபைல் பண்ணுங்க. பண்ணணுமா? இல்ல தீர்ப்பு வந்து விட்டது அப்படின்னு சொன்னா அதுக்கப்புறம் நீங்க வந்து மேல்முறையீட்டு மனு தாக்கல் செய்யுங்க. ஆனா அதையெல்லாம் விட்டுட்டு இந்த கேஸை எடுத்துக்கின்னு கோர்ட்டு நோட்டீஸ் அனுப்பிச்சிருக்காங்க. கோர்ட்டுக்கு கண்டனம் தெரிவித்திருக்கின்றார்கள் கம்யூனிஸ்டுகள். எப்படிங்க ஒரு கோர்ட்டுக்கு கண்டனம் தெரிவிப்பதுன்றது வந்து ஹையஸ்ட் கண்டெம்ப்ட் ஆஃப் கோர்ட் இல்லையா? இன்னும் தீர்ப்பு வரவில்லை, அவங்க கேஸ் ஃபைல் பண்ணதுக்கு நோட்டீஸ் அனுப்பிச்சிருக்காங்க. இதுக்கு கோர்ட்டுக்கே கண்டனம் தெரிவிக்கிறாங்க இந்த கம்யூனிஸ்டுகள் அப்படின்னு சொன்னா, இந்த கையெழுத்து போட்டாங்களா இத்தனை நீதிபதிகள் தமிழகத்திலையும் இருக்காங்கல்ல, இந்த ட்வீட் தமிழ்ல இருக்கிறதுனால சொல்றேன், இதுக்கு ஒன்றும் போக மாட்டாங்களா? இதுக்கு ஒன்றும் எதிர்ப்பு தெரிவிக்க மாட்டாங்களா? சரி, இப்போ வந்து இந்த கொலீஜியம் அப்படின்னு ஒன்று இருக்குதுங்க. அதாவது யார் வந்து நீதிபதியாக வர வேண்டும் அப்படின்றத நீதிபதிகள் அடங்கிய ஒரு குழு மட்டும்தான் வந்து முடிவு செய்வார்கள். இதற்கு ஃபார் அண்ட் அகைன்ஸ்ட் நிறைய ஆர்குமெண்ட்ஸ் போயிட்டு இருக்கு. இப்போ சமீபத்தில் அந்த கொலீஜியம் வந்து சில நாமினேஷன் இன்னென்ன பேரை அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இது வந்து உச்ச நீதிமன்றத்தில் இருக்கின்ற ஒரு நீதிபதி அவர்களுக்கு ஏற்றுக்க முடியல. அவங்க வந்து ஒரு டிசென்டிங் வியூ கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லை, அவங்க என்ன சொல்றாங்க, இந்த மாதிரிலாம் நீங்க வந்து அப்பாயின்மெண்ட் பண்ணீங்கன்னு சொன்னா அதுக்கப்புறம் அந்த கொலீஜியம் சிஸ்டமே வந்து கேள்விக்குரியதாகிவிடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க சுப்ரீம் கோர்ட்டு ஜஸ்டிஸ் நாகரத்னா அவர்கள். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இன்னும் சில குற்றச்சாட்டுகள், அவங்க அவங்களுக்கு சொந்தக்காரங்களுக்கெல்லாம் வேற வந்து இந்த மாதிரி போஸ்டிங் கொடுத்துக்கிறாங்க அப்படின்லாம் வேற இப்போ சில பேர் சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ கொலிஜியம் சிஸ்டத்தை மற்றவங்க கேள்வி கேட்கறது போயிட்டு அந்த கொலிஜியம்ல இருக்கவங்களே வந்து கேள்வி எழுப்புகின்றார்கள். இதுக்கு என்ன சொல்யூஷன் அப்படின்னா அதெல்லாம் நாம பேசக்கூடாது. சரி, இன்றைக்கு என்சிஎல்ஏடி சென்னையில் அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு வழக்கிலிருந்து அந்த இரண்டு நீதிபதிகளும் தங்களை விடுவித்துக் கொள்கின்றார்கள். அதுக்கு காரணம் சொல்லியிருக்காங்க. அதாவது அவர்களை அவர்களில் ஒருவரை ஒருத்தர் வந்து அப்ரோச் பண்ணியிருக்காரு. அந்த வாதி பிரதிவாதின்னு இருக்கும் இல்லையா, அதுல யாரோ ஒருத்தருக்கு ஃபேவரபுளா, யாருன்றதை சொல்லலை, அந்த மாதிரி ஒரு பார்ட்டிக்கு ஃபேவரபுளா ஆர்டர்ஸ் கொடுக்கணும் அப்படின்னு அப்ரோச் பண்ணாங்க. அதனால இந்த வழக்கிலிருந்து எங்களை விடுவித்துக் கொள்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரி, யார் அப்ரோச் பண்ணாங்க அப்படின்னா revered member of higher judiciary அப்படின்னு சொல்லியிருக்காரு. ரெஸ்பெக்டட் மெம்பர், அதையும் தாண்டி revered member of higher judiciary அப்படின்னு சொல்லியிருக்காரு. இப்போ அந்த ஹையர் ஜுடிஷியரி அப்படின்னா நம்ம எதை எடுத்துக்கிறது, ரெவர்டு மெம்பர் அப்படின்னா எதை எடுத்துக்கிறது? இப்ப இது சம்பந்தமா ஏதாவது விசாரணை நடக்குமா அப்படின்னா எனக்கு தெரியல. வீட்டுல கட்டுக்கட்டா நோட்டு, அதுல பாதி எரிஞ்சும் எரியாமையுமா இருக்குது. இதுக்கே எஃப்ஐஆர் போட முடியாதுன்றாங்க டெல்லி போலீஸ்ல. கேட்டா இல்லைங்க அது வந்து பர்மிஷன் வரணும், அது இல்லாம எஃப்ஐஆர் போட முடியாதுன்னு. சரி, எஃப்ஐஆர் போடணும்னு கோர்ட்டுக்கு போனாலும் என்ன நடந்தது? அதுக்கப்புறம் இன் ஹவுஸ் கமிட்டி வச்சாங்க. அதை எதிர்த்து அந்த நீதிபதியே போனாரு. அவருக்கு ஆதரவா வாதாடுவதற்கு எப்போ எத்தனை பேருன்றீங்க, லீகல் லூமினரிஸ் அப்படின்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி மிகப்பெரிய வழக்கறிஞர்கள். அந்த இம்பீச்மெண்ட் மோஷன் செல்லாது, இன் ஹவுஸ் கமிட்டி ரிப்போர்ட்டை வச்சு இது பண்ணக்கூடாது அப்படின்னு போனாரு. ஆனால் அதை சுப்ரீம் கோர்ட் ஏற்றுக்கல அப்படின்னு வச்சுக்காங்க. இது வந்து within the powers of Supreme Court அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்போ அந்த இம்பீச்மெண்ட் மோஷன் வந்து இன் ப்ராசஸ். இந்த சிஎஸ்டிஎஸ்ன்னு சமீபத்தில் ஒன்று பார்த்தோம் இல்லையா, அதாவது டுபாகூரா ஏதோ ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் எல்லாம் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் இதை வச்சு வந்து காங்கிரஸ்ல இருக்காங்க எல்லாரும், ஆ பார்த்தீங்களா இப்படிதான் வந்து மோடி அரசு ஜெயிச்சு நிற்குது, மகாராஷ்டிரால இந்த மாதிரி பண்ணிட்டாங்க ஆ இன்னு எல்லாரும் சோசியல் மீடியாவில் பெரிய அலப்பறையெல்லாம் பண்ணி அதுக்கப்புறம் அந்த சிஎஸ்டிஎஸ்ஐ சார்ந்தவர் வந்து இல்லை இல்லை அதில் ஏதோ சின்ன ஒரு தப்பு நடந்து விட்டது, அது அப்படி இல்லை, நாங்கள் வருத்தம் தெரிவித்துக் கொள்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ட்வீட்டை டெலீட் பண்ணிட்டு போயிட்டாருங்க. அதை பேஸ் பண்ணி ட்வீட் போட்ட மிட்டாய் மாமாக்கள்லேருந்து காங்கிரஸ் வரைக்கும் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் முழிச்சிட்டு இருக்காங்க. இப்போ மகாராஷ்டிரா போலீஸ் என்ன பண்ணியிருக்காங்க, அந்த சிஎஸ்டிஎஸ் சீஃப் இருக்காங்க இல்லையா, இந்த மாதிரி ட்வீட் போட்டவர், அவருக்கு எதிராக எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணியிருக்காங்க. உடனே அவர் சுப்ரீம் கோர்ட்டுக்கு போயிட்டாருங்க. போன உடனே அவங்க என்ன பண்ணிட்டாங்க, அந்த எஃப்ஐஆருக்கு ஸ்டே கொடுத்துட்டாங்க. ஆக்சுவலாக அந்த சிஎஸ்டிஎஸ் அவருடைய ஆர்குமெண்ட் என்ன அப்படின்னா, இவங்க ஃபோர்ஜரின்ற செக்ஷன்ல கேஸ் ஃபைல் பண்ணியிருக்காங்க, இது வந்து ஃபோர்ஜரி கிடையாது, தவறான சில கால்குலேஷன் அடிப்படையில் ஒரு ட்வீட் போட்டிருக்கோம், அதுக்கப்புறம் இந்த டெலிட் பண்ணிட்டோம், இதை எப்படி நீங்கள் ஃபோர்ஜரின்னு கொண்டு வர முடியும் அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காங்க போல இருக்கு. அதனால ரைட் இது ஃபோர்ஜரின்றதுல வராதுன்ற மாதிரி அதுக்கு எஃப்ஐஆருக்கு ஸ்டே கொடுத்துருக்காங்க. இப்போ மகாராஷ்டிரா போலீஸ் வந்து நாட்டுக்கு எதிராக கலகம் விளைவித்தல் இந்த மாதிரி ஏதாவது செக்ஷன்ல எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணுவாங்களா அப்படின்னு பாஜகவில் சில பேர் கேட்டுட்டு இருக்காங்க. சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ அங்கே சென்னையில் இந்த மாதிரி வந்து revered member of higher judiciary அவர் வந்து ஒரு தரப்புக்கு சாதகமாக நடந்து கொள்ளும்படி கேட்டார்கள், அதனால வெளில வரும்னு சொல்லிட்டாங்க இல்லையா. இப்போ இந்த ட்வீட்டை பாருங்க. மார்க்கண்டேய கட்ஜு அவர்கள், இவரும் முன்னாள் நீதிபதி, சுப்ரீம் கோர்ட்.
அவருடைய ட்வீட்ல அவர் என்ன சொல்றாரு, அவரு அந்த ஜட்ஜு சேர்ல அமர்ந்திருக்கும் பொழுது அவரை பார்த்து கண்ணடிக்கிற, விங்க் அப்படின்னா அதான் அர்த்தம், ஆமா, கண்ணடிக்கிற பெண் வழக்கறிஞர்கள் அவர்களுக்கு சாதகமான ஆர்டர்ஸ் நான் கொடுத்தேன் அப்படின்னு இந்த ட்வீட் போட்டாரு. அதுக்கப்புறம் பலத்த எதிர்ப்பு வந்த உடனே அந்த ட்வீட்டை டெலீட் பண்ணிட்டு போயிட்டாரு. இப்ப சொல்லுங்க, நீதிபதிகள் அப்படின்றவங்கள நம்ம முதல்லயே பார்த்தோம். அவங்க வந்து காலத்துக்கும் நாம வந்து அவர்களை நீதி அரசர்கள் அப்படின்னு தான் அழைக்கின்றோம். அவங்க ரிட்டையர் ஆயிட்டு எத்தனை வருஷம் ஆனாலும், ஏன்னா அந்த நீதிமன்றம் அப்படின்றதுக்கு அந்த அளவுக்கு உயர்ந்த இடத்தை நாம் கொடுத்திருக்கின்றோம். அப்படி இருக்கச்ச அதுல இருக்க ஒருத்தர் என்னை பார்த்து கண்ணடிச்சா நான் ஃபேவரபிள் ஆர்டர்ஸ் கொடுத்தேன் அப்படின்னு சொல்றாருன்னா, வேற யாரோ ஒரு குற்றம் சொல்லியிருந்தா கூட ரைட்டு, அவர் ஏதோ போற பக்கத்துல சொல்லிட்டு போறாருன்னு சொல்லலாம். இந்த மாதிரி இந்த ஜட்ஜி இந்த மாதிரி பண்ணா வந்து ஃபேவரபிளா ஆர்டர்ஸ் கொடுப்பாருன்னு சொன்னா அது அவதூறுன்னு சொல்லலாம். அவரே சொல்றாரு நான் இந்த மாதிரி பண்ணியிருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ட்வீட்டை டெலீட் பண்ணிட்டு போயிட்டார். அப்போ அந்த நீதிமன்றங்களின் மேல் மக்கள் வைத்திருக்கும் நம்பிக்கை என்ன ஆவது? இப்போ அந்த கொலீஜியம் சிஸ்டத்துக்கு எதிரான அந்த ஆர்குமெண்ட் அதெல்லாம் யோசிச்சு பாருங்க. இவங்களே திருப்பி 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 பார்த்தீங்கன்னா இவங்க எல்லாரும் வந்து அப்படியே ஒரு பரம்பரை, இந்த வாரிசு மாதிரி தான் நிறைய பேர் வந்துட்டு இருக்காங்க. இவங்களுக்கு வேணுங்கிற அவங்க அப்பாயிண்ட் பண்ணுவாங்க, அவங்களுக்கு வேணுங்கிற இவங்க அப்பாயிண்ட் பண்ணுவாங்க. ஒரு குவிட் ப்ரோ கோ மாதிரி ஓடி நிற்குது. இதுதான் காலங்காலமாக நடந்து கொண்டு, காலங்காலமாக காலங்காலமாக கிடையாது, ஆக்சுவலாக மத்திய அரசாங்கம் தான் அதை நியமித்து வந்தது. அதுக்கப்புறமா தான் வந்து அந்த நடைமுறை மாற்றப்பட்டது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இது வந்து மத்திய அரசாங்கம் இன்னொரு ஒரு சட்டம் கொண்டு வந்தாங்க, அந்த சட்டம் செல்லாது அப்படின்னும் சுப்ரீம் கோர்ட்ல சொல்லிட்டாங்க. இப்போ சமீபத்தில் இந்த கவர்னர் அண்டு ஜனாதிபதி அவர்களுக்கு வந்து இந்த ஒரு மசோதால கையெழுத்து போடுறதுக்கு டைம் லிமிட்டு ஃபிக்ஸ் பண்ணலாமா கூடாதா அப்படின்ற பிரசிடென்ஷியல் ரெஃபரன்ஸ். அதில் பார்த்தீங்கன்னா சொலிசிட்டர் ஜெனரல் அவர் வந்து சொல்றாரு, மிலார்டு நான் எனக்கே கேட்டுக்கிற கேள்வி, இப்போ கவர்னர் வந்து டிலே பண்றாரு, அதனால மசோதா வந்து லேட் ஆகுது அப்படின்னு சொன்னா, ஒரு உதாரணத்துக்கு யாரோ ஒருத்தர் அரசாங்கத்திடமோ இல்லை ஒரு பிரசிடென்ட் இடமோ வந்து இது பாருங்க முப்பது வருஷமா அந்த கேஸ் பெண்டிங்ல இருக்குது, என்னோட பையன் வந்து கஷ்டப்பட்டுனுக்கிறான், இந்த கேஸ் ஒன்றும் முடிவுக்கு வரல அப்படின்னு சொன்னா, ஆ கரெக்ட் கரெக்ட் முப்பது வருஷம் ஆயிடுச்சு, டிலே ஆயிடுச்சு, அதனால அந்த கேஸ் ட்ரீட்டட் அஸ் க்ளோஸ்ட் அப்படின்னு முடிவெடுக்க முடியுமா? நீதிமன்றம் இல்லை, பிரசிடென்ட்டோ இல்லை மற்ற அரசாங்க இயந்திரமோ. இதை கேட்ட உடனே அங்க நீதிபதிகள் சொல்றாங்க, we are the custodian of the constitution அப்படின்றாங்க. ஆனா எனக்கு என்ன தோணுதுன்னா, இப்போ அந்த அரசியல் சட்டம் இது வந்து உருவாக்கியது யார்? அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் தலைமையிலான அரசமைப்பு சட்டம் குழு. இவங்க தான் வந்து இந்த அரசியலமைப்பு சட்டத்தை உருவாக்குகின்றார்கள். இந்த அரசியலமைப்பு சட்டத்தை ஏற்றுக்கொண்டது யார்?
அந்த அரசியல்வாதிகள் இவங்கெல்லாம் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள், இவங்க அமைந்த ஒரு மன்றம் தான் இந்த அரசியலமைப்பு சட்டத்தை ஏற்றுக்கொள்கிறது. அதே மாதிரி இந்த அரசியலமைப்பு சட்டத்தில் ஏதாவது மாற்றம் கொண்டு வர வேண்டும், இல்லை ஏதாவது சேர்க்க வேண்டும் அப்படின்னா அதற்கு அதிகாரம் யாருக்கு இருக்கின்றது? அதுவும் நம்ம அந்த பாராளுமன்றம் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அரசியல்வாதிகள் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள், அவங்களுக்கு தான் இந்த அதிகாரம் இருக்கின்றது. இந்த அரசியலமைப்பு சட்டத்தை வந்து சஸ்பெண்ட் பண்ணி வைக்க முடியுமா, நிறுத்தி வைக்க முடியுமா, தடை செய்ய முடியுமா அப்படின்னா அந்த அதிகாரமும் பாராளுமன்றத்துக்கு இருக்கின்றது அப்படின்றத நம்ம பார்த்தோம். ஆர்டிகல் டுவெண்ட்டி ஒன் இதற்கே தடை வைத்திருந்தார்கள் எமர்ஜென்சி பீரியட்ல. அண்டு இதை எதிர்த்து வழக்கு போனப்போ இல்லை, இந்த மாதிரி தடை விதித்தது செல்லும் அப்படின்னு தீர்ப்பு வந்தது. நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். இன்றைய தேதியில அந்த மாதிரி ஒரு தடையை கொண்டு வந்தாங்க. ஆர்டிகல் டுவெண்ட்டி ஒன் இதுக்கு இப்போ தற்காலிகமாக தடை விதிக்கிறோம் அப்படின்னு சொன்னா இன்றைக்கு என்ன மாதிரி ரியாக்ஷன் இருக்கும், அன்றைக்கு என்ன மாதிரி இருந்தது? சரி, சமீபத்தில் ஒரு மாநில ஹைகோர்ட்ல என்ன சொல்லியிருக்காங்க, பாகிஸ்தான் ஜிந்தாபாத் அப்படின்னு சொல்றதை வந்து குற்றமாக எடுத்துக்கொள்ள முடியாது, இந்தியாவுக்கு எதிராக அவர் எதுவும் பேசல, பாகிஸ்தான் ஜிந்தாபாத் தானே சொன்னாரு, இதெல்லாம் வந்து குற்றமா எடுத்துக்க முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எப்படிங்க, பாகிஸ்தான் அப்படின்றது நமது எதிரி நாடு, அப்போ எதிரி வாழ்க அப்படின்னு சொல்றாங்கன்னா என்ன அர்த்தம்? இந்த ஒரு அடிப்படை எனக்கு சுத்தமா புரியல. நமக்கு அவங்களுக்கும் பயங்கர தகராறு. அப்போ வந்து நம்ம வீட்டு பையன் அந்த ஏத்து வீட்டுக்காரன் நம்மளோட சண்டை போட்டுனுக்கிறாரு, அவர் வாழ்க அப்படின்னு கோஷம் போட்டுருந்தான்னா அப்போ நாம என்ன நினைப்போம்? அந்த மாதிரி தானே இதுவும் நினைக்க தோணுது. ஆனால் கோர்ட்டில் வந்து இந்த மாதிரி சொல்லியிருக்காங்க. சரி, இப்போ இதுக்கு வந்து மேலே என்ன தீர்ப்பு வரும்? அது அப்பீல் போவாங்களா இல்லை சுப்ரீம் கோர்ட்டில் போவாங்களா? இதுக்கெல்லாம் எவ்வளோ நாளாகும்? அதை விடுங்க. அமெரிக்காவில் ரெண்டாம் உலக போர் சமயத்தில் அப்போ இருந்த ஜனாதிபதி என்ன பண்ணுறாரு, ஜப்பானோட சண்டை நடந்துருக்குது இல்லையா, அங்கே அமெரிக்காவில் இருக்க அந்த ஏஷியன் ஃபேஸ்னு சொல்லுவாங்க, ஜப்பானியர்கள் மாதிரி யார் யாரெல்லாம் இருக்காங்களோ எல்லாத்தையும் கொண்டு போய் ஒரு கேம்பில் அடைச்சி வைங்க அப்படின்ட்டாரு. கிட்டத்தட்ட முப்பதாயிரம் பேருக்கு மேலே அதை எதிர்த்து வந்து கோர்ட்டுக்கு போனாங்க. என்னங்க இது? அதுலேயும் பார்த்தீங்கன்னா அதில் முக்காவாசி பேருக்கு மேலே அமெரிக்காவில் பிறந்த இரண்டாம் தலைமுறையினர். அவங்க வந்து ஜப்பான்லேருந்து நேராக வந்து இறங்கினவங்க கிடையாது. அண்டு எல்லாருமே அமெரிக்க குடியுரிமை பெற்றவர்கள். அப்படி இருக்குச்சு நீங்கள் வந்து இந்த மாதிரி ஒரு ரேசிசம் இது, இவங்க வந்து ஜப்பான்காரங்க மாதிரி இருக்காங்க ஆர் ஜாப்பனீஸ் ஆரிஜின் அப்படின்றதுனால அவங்க எல்லாரையும் கொண்டு போய் ஒரு கேம்பில் வைக்கிறீங்களே, இது ரொம்ப தப்பு. அந்த குழந்தைகளுடைய எதிர்காலம் என்ன ஆகும், படிப்பு என்ன ஆகும் அப்படின்னு இந்த சட்டத்தை எக்ஸிகியூட்டிவ் ஆர்டரை எதிர்த்து கோர்ட்டுக்கு போனாங்க. அமெரிக்க supreme court, it's a time of war, president has all the powers அப்படின்னு சொல்லிட்டு அந்த கேஸை டிஸ்மிஸ் பண்ணிட்டாங்க. சரி, அது ஒவ்வொரு நாட்டுக்கும் ஒவ்வொரு நாட்டுக்குள்ளேயே கூட ஒவ்வொரு நீதிமன்றத்திலையும் வந்து தீர்ப்புகள் மாறும். அதுக்கு தான் இந்த உதாரணத்தை பாருங்களேன். இந்த பொது இடங்கள்ல வந்து கொடிக்கம்பம் நடுவது அப்படின்றது கோர்ட்டுக்கு போதுங்க. மதுரை பெஞ்சில் என்ன சொல்றாங்க, இதையெல்லாம் அகற்ற வேண்டும் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறமா இதை எதிர்த்து சுப்ரீம் கோர்ட்டுக்கு போறாங்க. சுப்ரீம் கோர்ட்டில் கேட்குறாங்க, பொது இடத்துல எப்படிங்க நீங்க வந்து கட்சி கொடியெல்லாம் நடுவீங்க, இதை போய் நீங்க வந்து தடை கொடுக்கணும்னு சொல்றீங்க, தடையெல்லாம் கொடுக்க முடியாது அப்படின்ட்டாங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் மதுரை பெஞ்ச் என்ன பண்ணிட்டாங்க, இத்தனை குறிப்பிட்ட காலக்கெடுவுக்குள்ள இதெல்லாம் அகற்ற வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்போ சுப்ரீம் கோர்ட்டில் அப்பீல் போயிருக்காங்க. அங்கே போயிட்டு என்ன சொல்றாங்க, இல்லை இல்லை இது வந்து தீர்ப்பு முரண்பட்டதாக இருக்கின்றது, எல்லாவற்றையும் கருத்தில் கொள்ளவில்லை அப்படின்னு சொன்ன உடனே இப்போ சுப்ரீம் கோர்ட்ல ஸ்டே கொடுத்துருக்காங்க, நீங்க இந்த கொடி கம்பத்தெல்லாம் வந்து பிடுங்க வேண்டாம் அப்படின்னு. இதுதான் குழப்பமா இருக்கு. இதே சுப்ரீம் கோர்ட்டு தான் வந்து என்னங்க பொது இடத்துல கொடி கம்பம் நடுறதா அப்படின்னு கேட்டதா இந்த செய்தி கூறுகின்றது. இப்ப இதே சுப்ரீம் கோர்ட்டு இவர்களுடைய ஆர்குமெண்ட்டை ஏற்றுக்குன்னு ஸ்டேவும் கொடுத்துக்கிறாங்க. முதல்ல இந்த பொது இடம் பொது இடம் அப்படின்னு சொல்றதுனாலதான் இந்த குழப்பம் வருது அப்படின்னு நினைக்கிறேன். பொது இடம்னா என்ன? அப்ப யார் ஒன்னா போயிட்டு கொடி கம்பம் நட்டுக்கலாமா? இங்க கொஸ்டின் என்ன, அந்த இடம் யாருக்கு சொந்தமானது? கட்சிக்கு சொந்தமானதா? இல்ல இல்ல, அது பொது இடம் அப்படின்னா அது அரசுக்கு சொந்தமான இடம், ஒட்டுமொத்த மக்களுக்கு சொந்தமான இடம். அதுல எப்படி தனியான ஒரு கட்சி வந்து கொடியை நடலாம்? அதெல்லாம் செல்லாது. இப்படித்தானே நாம பார்க்கிறோம். ஆனா இதுக்குள்ள ஏராளமான சட்ட சிக்கல்கள், நுணுக்கங்கள்லாம் இருக்குது போல இருக்குது. அதனால தான் உச்ச நீதிமன்றமே இப்போ தடை கொடுத்துக்கிறாங்க. அது எப்படி பொது இடத்துல கொடிக்கம்பம் வைக்கலாம் அப்படின்னு சொன்ன உச்ச நீதிமன்றமே இப்போ வந்து தடை கொடுத்துருக்காங்க. உடனே வந்து இந்த பிடுங்கும் நடவடிக்கைகள்லாம் நிறுத்தி வைப்பாங்க அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். இது எப்போ வந்து மறுபடியும் ஆர்கியூமெண்ட்டுக்கு வருது, எப்போ வந்து இதுல தீர்ப்பு வருது, அது வரைக்கும் கொடிக்கம்பங்கள் பறந்து கொண்டே தான் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா இதுதான் ஜனநாயகம். மீண்டும் அடுத்த சந்திப்போம். வணக்கம்.